கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 22ஆம் சங்கீதம் 24வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அந்த கடைசி பகுதியை பார்க்கும் பொழுது, தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தம்மை நோக்கி கூப்பிடுகையில். அப்போ தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது, தேவனை நோக்கி நாம செபிக்கும் பொழுது அவர் நம்முடைய செபத்தை அவர் கேட்கிறார். தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனுடைய சத்தத்துக்கு தேவன் செவி கொடுத்தார். அவனுடைய செபத்துக்கு தேவன் செவி கொடுத்தார். அப்போ யாருடைய செபம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, மேலே வாசிக்கும் பொழுது, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ உபத்திரப்படுகிறவன், உபத்திரப்படுகிறவனுடைய சத்தம், உபத்திரப்படுகிறவனுடைய செபம், உபத்திரப்படுகிறவனுடைய செபத்தை, உபத்திரப்பட்டு கொண்டிருக்கிற உன்னுடைய சத்தத்தை தேவன் கேட்கிறார். அவனுடைய செபத்தை ஆண்டவர் கேட்கிறார். இரண்டாவதாக, அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது மற்றவர்களால அற்பமாய் எண்ணப்பட்டவன், மற்றவர்கள் நிமித்தமாக அவன் அற்பமாய் எண்ணப்பட்டவன், மற்றவர்களால அவன் அருவருக்கப்பட்டவன், உபத்திரப்பட்டவன், மற்றவர்கள் நிமித்தமாக அற்பமாய் எண்ணப்பட்டவன், அருவருக்கப்பட்டவன். இப்படிப்பட்டவனுடைய செபத்தை தேவன் கேட்கிறார். இப்படிப்பட்டவருடைய சத்தத்தை தேவன் கேட்டு பதில் கொடுக்கிறவராய் அவர் இருக்கிறார். என தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம், தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப எல்லாரும் முகத்தை திருப்பி கொண்டு போனாலும் உபத்திரப்படுகிற ஒரு மனிதனை பார்த்து எல்லாரும் தம்முடைய முகத்தை திருப்பி கொண்டு போனாலும் தேவன் அவருடைய முகத்தை திருப்பாதபடி அவனுடைய உபத்திரத்தையும் அவன் அற்பமாய் எண்ணப்படுகிறதையும் மற்றவர்களால் அருவருக்கப்படுகிறதையும் தேவன் பார்த்து அவனுடைய செபத்தை கேட்டு தேவன் அவனுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்ப உண்மையாகவே இந்த நாட்களில உபத்திரப்படுகிறவனுடைய சத்தத்தை யாரும் கேட்கறதில்ல. அற்பமா எண்ணப்படுகிற ஒரு மனுஷனுடைய சத்தத்தை யாரும் கேட்கறதில்ல. மற்றவர்களால் அருவருக்கப்படுகிற சத்தத்தை யாரும் கேட்கறதில்ல. ஆனா தேவன் கேட்கிறவரா இருக்கிறார். தேவன் சத்தத்தை கேட்கிறவரா இருக்கிறார். தேவன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். தம்முடைய முகத்தை அவர் மறைக்காத ஒரு நல்ல தேவன். இந்த உலகத்துல, இந்த பூமியில, இந்த சமுதாயத்துல உங்களுடைய உபத்திரத்தை பார்த்து எல்லாரும் முகத்தை திருப்பி கொண்டு போனாலும், உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து, உங்க பிரச்சனைகளை பார்த்து எல்லாரும் தம்முடைய முகத்தை திருப்பி கொண்டு போனாலும், தேவன் தம்முடைய முகத்தை மறைக்காதபடி உங்க சத்தத்துக்கு, உங்க செபத்துக்கு அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். உண்மையாகவே அந்த நாட்களிலே உங்க சத்தத்துக்கு தேவன் பதில் கொடுக்கிறவர், உங்க செபத்துக்கு தேவன் பதில் கொடுக்கிறவர், அவர் கிரியை செய்கிறவர். உங்க உபத்திரத்தெல்லாம் தேவன் மாற்றி அற்பமாய் எண்ணுகிற ஜனங்களுக்கு நடுவில் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அவர் அற்புதங்களை செய்து எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு அவர் உண்மை உள்ளவர், அவர் போதுமானவர். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, நல்ல இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை என் தேவன் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.